அதிதூதரிடம் வாருங்கள், அற்புதங்களை காணுங்கள், சாட்சிகளாய் வாழுங்கள். அதிதூதரின் அன்பு சொந்தங்களை, பரலோகத்தாயின் பாச பிள்ளைகளை, உங்கள் அனைவரையும் செப்டம்பர் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் அதிதூதர் கெபி திருவிழாவிற்கு அன்போடு வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அன்புக்குரியவர்களை, இந்த ஆண்டு காலை 10 மணியிலிருந்து 1 மணி வரை அருட்தந்தை ஜோசப் கென்னடி அவர்கள் தலைமையில் நற்செய்தி பெருவிழாவும் அதோடு திருப்பலியும், மாலை 4 மணிக்கு புனிதரின் திருவுருவ சப்பர பவனியும், மாலை 7 மணிக்கு சிவகங்கை மறைமாவட்டத்தின் ஆயர் மேதகு லூர்து ஆனந்தம் அவர்கள் தலைமையில் அருட்தந்தையர்கள் இணைந்து திருவிழா திருப்பலியை நிறைவேற்றி ஜெபிக்க இருக்கிறார்கள். வல்லமையுள்ள அதிதூதரின் பரிந்துரையை பெற்ற மக்கள் நாம். நோய்கள் நொடிகள் அனைத்திலுமிருந்து நற்சுகத்தை கண்டவர்கள் நாம். குழந்தை பாக்கியத்தை, திருமண தடைகளை வென்றவர்கள் நாம். கேட்டது அனைத்தையும் அதிதூதர் நமக்கு அற்புதமாக கடவுளிடமிருந்து பெற்று தந்து கொண்டிருக்கிறார். வாருங்கள், செப்டம்பர் 30ஆம் தேதி ஒரு நாள் அதிதூதரின் கெபியின் மடியில் என்ற சிந்தனையோடு நாம் கடவுளினுடைய கோட்டையை உதவியாக பெற்றுக்கொள்வோம். அதிதூதர் வழியாக பெற்ற எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து கடவுளுக்கு நன்றி சொல்வோம். அதே வேளையில் அதிதூதர் வழியாக தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவனுடைய அதிமிக வல்லமையை பெற்றுக்கொள்வோம். செப்டம்பர் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். காலை, மதியம், இரவு 3 வேளையும் அசன விருந்து வழங்கப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதிதூதரிடம் வாருங்கள், அற்புதங்களை காணுங்கள், சாட்சிகளாய் வாழுங்கள்.